ஐயன் ஐயப்ப சுவாமி மணிகண்ட சுவாமியாக மண்ணில் அவதரித்த நன்னாள் தான் பங்குனி உத்திர திருநாள். அருகில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு சென்று ஐயப்ப சுவாமியை கண்ணார தரிசிப்போம். சாஸ்தா என்றும் ஐயப்பன் என்றும் போற்றப்படுகிற மணிகண்டனுக்கு பங்குனி உத்திர நாளிலே நடைபெறுகிற சிறப்பு பூஜைகளில் பங்கேற்போம். பங்குனி உத்திர நாள் தான் ஐயப்ப சுவாமி அவதரித்த தினம். இந்த நாளில் காலை முதல் இரவு வரை ஐயப்ப சுவாமி குடிகொண்டிருக்கிற கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் அமர்க்களமாக நடைபெறும். சபரிமலை நாதன், சபரிகிரி வாசன், ஐயப்ப சுவாமி அப்படின்னெல்லாம் அழைக்கப்படுகிற ஐயப்ப சுவாமிக்கு சாஸ்தா அப்படின்னு பேர் உண்டு. மணிகண்ட சுவாமியாக அவர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுது ஐயப்ப புராணம். கார்த்திகை மாசத்துல விரதம் மேற்கொண்டு சபரிமலைக்கு இருமுடி சுமந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஐயப்ப சுவாமியை தரிசிக்க செல்வார்கள். மாதந்தோறும் தமிழ் மாத பிறப்பின் போது சபரிமலை நடை திறப்பு நிகழும். இதையொட்டி சபரிமலைக்கு சென்று தரிசிக்கிற பக்தர்களும் ஏராளமாக இருக்கிறார்கள். பிரபல பாடகர், ஐயப்ப பாடகர் கலைமாமணி திரு வீரமணி ராஜு அண்ணா அவர்கள் ஒரு வருடத்திற்கு 10-12 முறை தரிசனம் செய்வதை வழக்கமாகவே கொண்டிருக்கிறார். அதே போல சாஸ்தா உபன்யாசகர், ஐயப்ப உபன்யாசகர் என்னுடைய இனிய சகோதரர் அரவிந்த் சுப்பிரமணியம் ஒரு வருடத்திற்கு 10-20 முறை கூட ஐயப்பன் கோவிலுக்கு சென்று மணிகண்ட சுவாமியை, சாஸ்தாவை தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். அதே போல சென்னை, திருச்சி, மதுரை, ராமநாதபுரம் என்று தமிழகத்தில் இருக்கிற பல ஊர்கள்லையும் ஐயப்பனுக்கு கோவில்கள் அமைந்திருக்கு. இந்த கோவில்களுக்கும் சென்று சாஸ்தாவை, ஐயப்பனை, மணிகண்ட சுவாமியை வணங்கி வருகிற ஐயப்ப பக்தர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். தொடர்ந்து வாரா வாரம் ஒவ்வொரு புதன்கிழமையிலும் ஐயப்பனை தரிசித்து பிரார்த்தனை செய்வது கூட மிகுந்த பலன்களை தந்துருளும். அதே போல ஐயப்ப சுவாமி அவதரித்த நட்சத்திரம் உத்திரம். ஆகவே மாதந்தோறும் வருகிற உத்திர நட்சத்திர நாளில் ஐயப்ப சுவாமி குடிகொண்டிருக்கிற கோவில்களில் விசேஷ பூஜைகள் அமர்க்களப்படும். இந்த பூஜையில் கலந்து கொண்டு ஐயப்ப சுவாமியை தரிசித்து வேண்டிக் கொண்டாலே நம்முடைய தோல்விகளையெல்லாம் வெற்றிகளாக மாற்றித் தருவார் ஐயப்ப சுவாமி. இதுவரை இருந்த காரிய தடைகளிலிருந்து நீக்கி தந்து நம்மை வாழ்வாங்கு வாழச் செய்வார் ஐயப்ப சுவாமி என்கிறார் வீரமணி ராஜு.
மாசந்தோறும் வருகிற உத்திரம் விசேஷம்னாலும் பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திரம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பங்குனி உத்திர நாளில் தான் ஐயப்பன் மணிகண்ட சுவாமியாக அவதரித்தார்ங்கிறது ஐயப்ப புராணம். மேலும் சபரிமலை ஸ்தல புராணமும் பங்குனி உத்திரத்தையும் அதன் மகிமையும் சிலிர்க்க சிலிர்க்க விவரித்திருக்கிறது. சாஸ்தா என்றும் ஐயப்ப சுவாமி என்றும் போற்றப்படுகிற மணிகண்ட சுவாமிக்கு பங்குனி உத்திர நாளில் நடைபெறுகிற சிறப்பு பூஜையில் பங்கேற்போம். பங்குனி உத்திர நாள் தான் ஐயப்ப சுவாமி அவதரித்த தினம்தானே. அதனால இந்த நாளில் காலையிலிருந்து இரவு வரைக்க ஐயப்பன் குடிகொண்டிருக்கிற கோவில்களில் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் அமர்க்களமாக நடக்கும். சென்னை மகாலிங்கபுரத்தில் உள்ள ஐயப்பன் திருக்கோவிலில் அதிகாலையிலிருந்தே பக்தர்கள் வரத் தொடங்கிடுவாங்க. ஐயப்ப சுவாமிக்கு சந்தனம் முதலான திரவியங்களை கொண்டு உத்திர நட்சத்திரத்தையொட்டி உத்திர அபிஷேகம், சிறப்பு அபிஷேகம் அப்படின்னு விமர்சையாக நடப்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற ஐயப்பன் கோவில், திருச்சி ஹைகோர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற திருச்சி ஐயப்பன் கோவில், அம்பத்தூரில் இருக்கிற ஐயப்பன் கோவில், ராமநாதபுரத்தில் இருக்கிறது, மதுரை விளாச்சேரியில் இருக்கிற ஐயப்பன் கோவில்னு எல்லா இடங்கள்லையும் ஐயப்ப சுவாமிக்கு ஆராதனைகள் அமர்க்களமாக நடந்தேறும். ஐயப்பனின் திருநட்சத்திரம் மற்றும் திரு அவதார நன்னாளை ஒட்டி பங்குனி உத்திர நன்னாளில் ஐயப்பனை தரிசிப்போம். சரணம் சொல்லி சரண கோஷம் சொல்லி ஐயனை வேண்டுவோம். ஐயன் இருக்க நமக்கு ஐயம் எதற்கு?